வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இன்றைக்கு ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பார்ப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு என்ன தேதி என்று சொல்லுவியே, எட்டாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஏகாதசி பின்னிரவு பன்னெண்டு இருபத்தி மூன்று மணி வரை. ஆயில்யம் முற்பணம் பை பதினொன்று பதினாறு மணி வரை. சுப நேரம் பத்து முப்பத்தேழு தொடக்கம் பன்னெண்டு ஏழு மணி வரை.
ம்
ராகுகாலம் மூன்று ஏழு தொடக்கம் நாலு முப்பத்தேழு மணி வரை. ஏகாதசி விரதம். சதி சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம் வளவன்.
ம்
நோய் வந்தால் மருத்துவனை தேடு, பேய் பிடித்தால் பூசாரியை தேடு. <laughs> அதுதானே செய்யணும். நோய் வந்தால் மருத்துவனை நாடு.
ம் இப்போ பேய் பிடிக்கிறது ஆங்களுக்கு முதல் பேய் பேய் இவங்களே பேய் ஆகிட்டாங்க.
பேய் பிடிக்கிறது இப்போ பேயெல்லாம் வேற பயம். ஓ, இப்போ நாங்களெல்லாம் பேய் ஆனோடனே அதோடு பயந்துடுது. எங்களை பார்த்து அதோள் அதுகளுக்கு தான் நாங்கள் பிடிச்சிடுவோம்னு அதோடு பயந்து விடுது. இப்போ அதான் நடக்குது. அது இப்போ பாரு இல்லை இப்போ பேயெல்லாம் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
எல்லாம் இல்லை ஒன்று பிசாசும் இல்லை ஒன்று ஏன் காணலை,
அதோட எல்லாம் இப்போ போனில் நீங்கள் அறிவிச்சிருவீங்க இல்லை வேற என்ன பண்ணுற அப்போ டக்குன்னு அவைய உஷாராயிட்டும்.
அலர்ட் ஆயிடுது,
ம் சரி. மேஷம், புண்ணிய காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். இல்லம் தேடிய இனிய செய்திகள் வந்து இல்லம் தேடி வரப்போகுது இனிய செய்தி. கவனமாக இருங்க.
தேடி வரும்.
ஓ வரும் வரும், கதவை திறந்தோண்டு இருக்கும். ஆ ரிஷபம், தொலைபேசி வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரலாம். உறவினர் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு. பயணங்களால் பலனுண்டு.
ம்
பயணங்கள் செய்வீர்கள் என்ன? ஆ மிதுனம், என்ன நீ இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கிற, எனக்கு ஒரு விளங்கிடு உன்னை பார்க்க.
இரவு கொஞ்சம் நித்திர நேரம் போயிட்டு.
ஆ மிதுனம், வருமானம் திருப்தி தரும்.
ம்
எட்டு மணி நேரம் நித்திர கொள்ளணும், குறைஞ்சது ஆறு மணி நேரம் கொள்ளணும்.
இது ஏழு மணி நேரம் ஆயிட்டு.
நாங்கள் மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் கொண்டால் ஆ உதயன் மூன்று மணி நேரம் தான் கொள்கிறேன் தான் ஒரு நாளைக்கு.
சரி, ஆறு மணி நேரம் தான் கொள்ளலாம். ஆ கூடாது என்ன?
ஆ அப்போ அதுக்கு எவ்வளோ கூடாது. ம் வருமானம் திருப்தி தரும். நல்லவர்களின் தொடர்புகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு.
ம்
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களை இனங்கண்டு கொள்வீர்கள். போஷண சுகம் உண்டு. அதன்றாலே ஒரு சந்தோஷம் என்ன?
சாப்பாடு.
கடகம், குடும்பத்தினர் பெருமைப்படும் வகையில் சில நிகழ்வுகள் நடைபெறலாம். புதிய பொருட்சேர்க்கை உண்டு. நன்மைகள் நடைபெறும் நாள். வாக்கு மேன்மை உண்டு. வாக்கு வாக்குத்தான் முக்கியம் என்ன?
ம்
ம் சிம்மம், திட்டமிட்ட காரியங்களில் திசை திருப்பங்கள் ஏற்படலாம். அனுபவத்தின் வாயிலாக
ம்
பல தகவல்களை அறிந்து கொள்வீர்கள். வழிபாட்டால் இன்பம் காண வேண்டிய நாள். வழிபடுங்கோ, கும்பிடுங்கோ. செவ்வாய்க்கிழமை.
ம்
ம் கன்னி, தொழில் ரீதியான பயணங்கள் இடம்பெறலாம். சுய விவரங்கள் சுய விஜயங்கள் அதிகரிக்கும் நாள். வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். சயன சுக குறைவுகள் ஏற்படலாம். உனக்கு சயன குறைவு தான் பாத்தியா?
அடுத்தது தான் கரெக்டாக சொல்கிறாங்களே என்ன?
டேய் டேய் அப்போ நீ கன்னி தான்.
கண்ணி தான்
ஆ பாத்தியோ, இன்றைக்கு நாங்கள் கன்ஃபார்ம். ம் சரி.
கன்ஃபார்ம் ஆயாச்சு. ஒரு கொஞ்ச நாள் அனலைஸ் பண்ணி டைமும் பார்க்காம டேட்டும் பார்க்காம ஒன்றும் பார்க்காம
ஆ ஆ இன்றைக்கு சரி. ஆ சயன சுகம் குறைவுன்னு சொல்லி பயமுடையில நான் வாங்கி போட்டேன் பாத்தியோ. ஆ அப்போ துலாம், அதிகாரிகள் அனுகூலமாக நடந்து கொள்வர்.
இப்போ சரியாக தான் இருக்கு.
பணப்புழக்கம் இன்றைக்கு அப்போ பரவாயில்லை வேலைக்காரருக்கு என்ன அதிகரிக்கின்றால் குடும்பத்தில் குதூகலம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம்.
ம்
பேருந்து இன்றைக்கு அதிகாரியை நல்ல பண்ணால் அங்கே வீட்டை குதூகலம் தானே, போசன சுகம் உண்டு.
சாப்பாடு
ஓ விருச்சியம், பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும்.
பா ம்.
ம். தொழில் வளர்ச்சி மேலோங்கும் நாள்.
ஐயோ!
செயற்பாடுகளில் உற்சாகம் காட்டுவீர்கள்.
அங்கே சோ
போசன சுகம் உண்டு. காலமே சாப்பிடல என்ன, அது ஒரு புலகதான். சரி, தனுசு, உதாசீனப்படுத்தியவர்கள் உதவி கேட்டு வரலாம். ம் ம் உதவிக்கு தான் பேதும் பாறாங்க, சும்மா வரையில கவனம் பார்த்து செய்யுங்க. என்ன ஆனந்தம் தரும். அரைகுறையாக இருந்த பணிகளை மீதியும் தொடர்வீர்கள். பயணங்களால் பலன் உண்டு.
இந்த கஷ்டப்பட உதவி செய்ய மாட்டாங்க.
உதவி செய்ய மாட்டாங்க. பேருந்து எல்லாம் நல்லா இருக்க வரும், நல்லா இருக்க வருவாங்க தேடி தேடி.
அப்புறம் நிறையா கேட்க வாரது
என்ன இல்லையே? ம் அது இயல்பு.
மனித இயல்பு என்ன?
மகரம், பயணங்களின் போது பொருட்களில் கவனம் தேவை. சிலர் பாராட்டுவது போல் உங்களை விமர்சிக்கலாம். பாராட்டுற மாதிரி நக்கல் அடிச்சு போடுவாங்களே என்ன, இப்படியும் இருக்கு குரூப். என்ன வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய நாள். கும்பம், மதிநுட்பத்தால் மகத்தான காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். மதிநுட்பம் மூளை என்ன அறிவு.
அறிவு. ம்.
சந்தித்தவர்களால் சந்தோஷம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. சென்ற இடங்கள் செல்வாக்கு மேலோங்கும் நாள். அடுத்தது மீனம், எதிர்பார்ப்பாக இருந்தவர்கள் மனம் மாறுவர்.
ம்.
இல்லடா, எதிர்ப்பாக இருந்தவர்கள் மனம் மாறுவார்கள்.
மனமாறவர்கள்.
ஆ சுப நிகழ்வுகளில் கலந்து மகளும் வாய்ப்புண்டு.
ம்.
என்னடா கீச்சரை மாச்சரி என் ரோட்டெல்லாம் இந்த காலம் நேரம் பொல்லாத நேரம் என்ன உடனே ஓ பிரேக் ஒழுங்கெல்லாம் ஒய்வு விடுறேன்.
<laughs> நைட்டுண்டா அமைதியாக இருக்குது.
நான் வெந்தேன் சத்தம் போடுவான். உடல் நலனில் இருந்த பாதிப்புகள் அகலும்.
ம்.
செய்தொழில் மேன்மை உண்டு. நல்ல செய்திகள் எல்லாம் தந்திருக்கிறார்கள். எல்லோரும் நலமாக வாழ நாங்களும் இறைவனை வேண்டிக் கொண்டு, நோய் வந்தால் மருத்துவனை தேடு, பேய் பிடித்தால் பூசாரியை தேடு என்ற நல்ல ஒரு வாக்கியத்தோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகனும்.
சின்ன போட்டு வரோம்.
நன்றி.
வணக்கங்கள்.